இது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிஸ் சர்வதேச விமான நிறுவனம் ஒன்று இஸ்ரேலுக்கான விமான சேவையை ஜனவரி முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வரை ரத்து செய்துள்ளதாக அறிவிப்பு. ஜெனீவாவில் நடந்த சோக விபத்து, மூதாட்டி ஒருவர் டிராமில் மோதுண்டு சம்பவ இடத்தில் உயிரிழப்பு. சுவிட்சர்லாந்து பணியிடங்களில் பாலியல் துன்புறுத்தல் பரவலாக அதிகரிப்பு, அதிர்ச்சியூட்டும் ஆய்வு தகவல்கள். இந்திய சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்திற்கு சுவிஸ் செனட் ஆதரவு. இந்தியாவுடனான வர்த்தகத்தில் புதிய அத்தியாயம். பாசெல் நகரில் கத்தி தாக்குதல், இரண்டு இளைஞர்கள் படுகாயம், இருபத்தி எட்டு வயது சந்தேக நபர் கைது. தொடர்வன விரிவான செய்திகள்.
இன்றைய செய்திகளுக்கு பிரதான அனுசரணை வழங்குபவர்கள். இன்றைய தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ப உங்கள் வியாபாரத்தை மேம்படுத்த நினைக்கிறீர்களா? அப்படியானால் சுவிஸ் நாட்டில் அமைந்துள்ள படுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே அணுகுங்கள். அனைத்து விதமான நிறுவனங்களுக்கும் தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம், cash register system, billing system மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் நம்பிக்கையுடன் செய்து கொடுக்கிறார்கள். உங்கள் பிசினஸை சமகால தொழில்நுட்ப முறைக்கு மாற்ற வேண்டுமாயின் சுவிஸில் இது போன்ற பல்வேறு வாடிக்கையாளர்களுக்கு தொழில்நுட்ப அடிப்படையிலான வெற்றிகரமான திட்டங்களை நிறைவேற்றி வியாபார வளர்ச்சியை உருவாக்கி வரும் பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே திரையில் உள்ள நம்பர் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள்.
ஜனவரி மாதம் முப்பத்தோராம் திகதி வரை இஸ்ரேலுக்கான விமான சேவையை ரத்து செய்ய சுவிஸ் சர்வதேச விமான நிறுவனம் முடிவு செய்துள்ளது. மத்திய கிழக்கு பகுதியில் நிலவும் பதற்றமான சூழல் காரணமாக லுஃப்தான்சா நிறுவனத்துக்கு சொந்தமான சர்வதேச விமான நிறுவனமான சுவிஸ் நிறுவனம் இஸ்ரேலுக்கான விமான சேவையை ரத்து செய்துள்ளது. முன்னர் இம்மாதம், அதாவது டிசம்பர் முப்பத்தொராம் திகதி வரை இஸ்ரேலுக்கான விமான சேவையை ரத்து செய்திருந்த சுவிஸ் சர்வதேச விமான நிறுவனம் தற்போது அதை ஜனவரி மாதம் முப்பத்தொராம் திகதி வரை நீட்டித்துள்ளது. இந்நிலையில் ஏற்கனவே இஸ்ரேலுக்கு செல்ல அல்லது அங்கிருந்து திரும்ப விமானப் பயணத்திற்கு முன்பதிவு செய்த பயணிகள் தங்கள் பயணத்தை மாற்றவோ பணத்தை திரும்பப் பெறவோ வாய்ப்பு பெறுவார்கள் என சுவிஸ் நிறுவனம் அறிவித்துள்ளது. ஜெனீவாவில் கடந்த திங்கட்கிழமை மாலை நடந்த சோகமான விபத்தில் எழுபத்து ஆறு வயது மூதாட்டி ஒருவர் டிராமில் மோதுண்டு உயிரிழந்துள்ளார். வீதியை கடக்க முற்பட்டிருந்த போது எதிரே வந்த டிராம் மோதியது.
விபத்துக்குப் பிறகு மீட்புப் பணியாளர்கள் உடனடியாக முதலுதவி செய்தாலும் அந்த மூதாட்டி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார் என்று ஜெனீவா கண்டோனல் போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். இந்த விபத்துக்கான சூழ்நிலைகளை தெளிவுபடுத்த அரசு வழக்கறிஞர் அலுவலகம் விசாரணை நடத்தி வருகிறது. அத்துடன் ஜெனீவா நகரின் சாலை பாதுகாப்பை மீண்டும் கேள்விக்குள்ளாக்கிய இந்த சம்பவம் இந்த ஆண்டில் மட்டும் ஜெனீவா வீதிகளில் ஏற்பட்ட விபத்துகளில் பதிமூன்று பேர் உயிரிழந்துள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் பணியிடங்களில் பாலியல் துன்புறுத்தல் பரவலாக இருக்கிறது என்பதை காட்டும் அதிர்ச்சியான ஆய்வு ஒன்று சமீபத்தில் வெளியிடப்பட்டது. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இடையிலான சமத்துவத்திற்கான பெடரல் அலுவலகம் நடத்திய ஆய்வின்படி ஐம்பத்தி இரண்டு சதவீத ஊழியர்கள் தேவையற்ற பாலியல் அல்லது பாலியல் தொடர்புடைய நடத்தைக்கு ஆளாகியுள்ளனர். இந்த ஆய்வில் பெண்கள், இளம் தொழில்நுட்ப வல்லுநர்கள் மற்றும் பயிற்சி மேற்கொள்வோர் அதிகமாக பாதிக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டது. மேலும் வாடிக்கையாளர்களை எதிர்கொள்ளும் தொழில்களில், குறிப்பாக விருந்தோம்பல், வங்கி மற்றும் சுகாதார துறைகளில் பாலியல் துன்புறுத்தல் பொதுவானதாக உள்ளது. ஆபாசமான சைகைகள், வெறுக்கத்தக்க நகைச்சுவைகள், பாலியல் தகவல்கள் மற்றும் தீவிரமான வன்கொடுமைகள் உள்ளிட்ட பனிரெண்டு விதமான நடத்தைகள் ஆய்வில் பட்டியலிடப்பட்டுள்ளன. அத்துடன் பதவியில் அதே மட்டத்தில் உள்ள ஆண் பணியாளர்களால் இந்த நடத்தைகள் அதிகமாக இடம்பெறுகிறது. ஆனால் பெண்கள், குறிப்பாக மேலதிகாரிகளால் துன்புறுத்தப்படுவதாகவும் புகார் அளிக்கின்றனர். இதற்கிடையில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவும் நோக்கத்துடன் தெளிவான விதிமுறைகள் மற்றும் தடுப்பு நடவடிக்கைகள் அவசியம் என்று சமத்துவத்திற்கான பெடரல் அலுவலகம் வலியுறுத்துகிறது. அனைத்து பணியிடங்களும் மரியாதை மற்றும் பாதுகாப்புடன் நிரம்பியதாக இருக்க வேண்டும் என்பதையும் நிறுவனங்களுக்கு சமத்துவத்திற்கான பெடரல் அலுவலகம் அறிவுறுத்தியுள்ளது. ஐரோப்பிய சுதந்திர வர்த்தக சங்கத்திற்கும் இந்தியாவிற்கும் இடையிலான சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்தை சுவிஸ் செனட் ஆதரித்துள்ளது. இதன் மூலம் பதினாறு ஆண்டுகள் நீண்ட பேச்சுவார்த்தைகளின் பின்னர் முக்கிய முன்னேற்றம் கிடைத்துள்ளது. இந்த ஒப்பந்தம் சுவிஸ் அரசாங்கத்தால் ஒப்புக்கொள்ளப்பட்ட முதல் கட்டமாகும். செனட் சபையில் நாற்பத்தி ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என ஒருமனதாக முடிவு எட்டப்பட்ட நிலையில் அடுத்த கட்டமாக இந்த ஒப்பந்தம் தொடர்பான விவாதங்கள் தேசிய கவுன்சிலுக்கு கொண்டு செல்லப்படவுள்ளது. இந்த ஒப்பந்தம் மூலம் இந்தியாவுக்கான சுவிஸ் ஏற்றுமதிகளில் தொன்னூற்று நான்கு புள்ளி ஏழு சதவீதம் வரிகளை குறைக்கும் வாய்ப்பு இருக்கிறது. தற்போது இந்தியாவுக்கு அனுப்பப்படும் ஏற்றுமதிகளில் பெரும்பாலானவை உயர் வரிகளுக்கு உட்படுத்தப்பட்டுள்ள நிலையில் இந்த சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் வர்த்தகத்தை மேம்படுத்தும் என்று சுவிஸ் பொருளாதார அமைச்சர் கை பார்மெலின் தெரிவித்துள்ளார்.
கடந்த செவ்வாய்க்கிழமை மாலை பாசெல் நகரில் நிகழ்ந்த கத்தி சண்டையில் பதினேழு மற்றும் இருபத்தி ஐந்து வயதுடைய இரண்டு இளைஞர்கள் காயமடைந்தனர். இதில் இருபத்தைந்து வயது இளைஞர் படுகாயமடைந்தார். சம்பவத்துக்குப் பிறகு குற்றவாளி என்று சந்தேகிக்கப்படும் இருபத்தி எட்டு வயதான சிரியா நாட்டு இளைஞர் ஒருவரை போலீசார் கைது செய்தனர். மாலை ஆறு முப்பது மணியளவில் வாய்த்தகராறு சண்டையாக மாறியதாக அரசு வழக்கறிஞர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இந்த சம்பவத்தில் பதிமூன்று பேர் கொண்ட குழு தொடர்புடையதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபரை போலீசார் உடனடியாக அடையாளம் கண்டு கைது செய்ததுடன் காயமடைந்த இருவரும் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். இந்த வழக்கில் மேலதிக சாட்சிகளை முன்வருமாறு போலீசார் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளனர். மேலும் விசாரணை தீவிரமாக நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. நீங்கள் இதுவரை கேட்டது ஒனி நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள ஒனி நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், ஒனி ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே ஒனி ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.